ஹாய்! இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு 6 டிப் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெஸ்லாம் வாங்க போகும்போது இந்த மாதிரி வந்து டேக்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த டேகை வந்து வீட்டில் வந்து நம்ம கழட்டுறோங்கிற பேரில் ஒன்று கையை கிழிச்சிப்போம், இல்லைனா வந்து ஒன்றுத்துக்கும் முடியலன்னா சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துருவோம். அந்த மாதிரி கட் பண்ணி எடுக்காமல் அந்த டேகை திரும்ப எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து அந்த டேகை வந்து இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. ஜூமில் காட்டும் போது உங்களுக்கு தெரியும், லைட்டாக வந்து அந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோலில் வந்து நீங்கள் உங்கள் சேஃப்டி பின்னை விட்டுட்டு இப்போ பின்னாடி சைடில் வந்து லைட்டாக பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த டேக் வந்து கழண்டு வந்துடும். இப்போ அந்த டேக் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அங்கங்கேயா லோல் பட்டு கிடக்கும் இந்த மாதிரி ஒயர்லாம். அந்த ஒயரை எடுத்து இந்த மாதிரி மடிச்சுட்டு நீங்கள் வந்து டேக் போட்டு விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ஏதாவது ஒரு ஓரமாக உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த டேக் வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி சேஃப்டி பின் வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துல கூட நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சின்ன பசங்க வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் வந்து யூஸ் ஆகும். நம்ம வீட்டில் இருக்க பசங்க வந்து என்னதான் நம்ம கதவை வந்து பூட்டாத அப்படின்னு சொல்லிட்டு போனால் கண்டிப்பாக அதை பூட்டி பார்ப்பாங்க. அந்த மாதிரி என்னதான் பூட்டினாலும் அவங்களுக்கு வந்து கை நசுங்காமல் இருக்கணும்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலே நம்ம லாக் போடும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸுக்கு மாட்டுற ஒரு கிளிப்பை வந்து மாட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து விட்டுட்டிங்கன்னா பசங்க என்னதான் க்ளோஸ் பண்ணாலும் இதை இந்த மாதிரி சின்னதாக ஒரு கேப் கிடைக்கும், கையும் உள்ளே வந்து நசுங்காமல் இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து விளக்குனாலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த எண்ணெயை வந்து நீங்கள் எப்படி வந்து இந்த மாதிரி ஆயில் டிஸ்பென்ஸில் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நார்மலாக வந்து ஒரு பென் எடுத்துக்கோங்க. ரீஃபில் பென் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரீஃபில் வந்து தனியாக வெளியே கழட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பெண்ணை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கேனில் வந்து ஆயில் ஊற்றி வச்சுருக்கீங்களோ அதோட மூடி எடுத்துக்கோங்க. மூடி எடுத்து சென்டரில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ பெண்ணை வந்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு பார்ட்டை மட்டும் இந்த மாதிரி வந்து அதில் மாட்டிக்கோங்க. அந்த ஹோல்ஸில் மாட்டிட்டு இப்போ வந்து நார்மலாக வந்து அந்த பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு ஊற்றணுமோ ஊற்றிட்டு நீங்கள் வந்து ஆயில் டிஸ்பென்சராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் மூடி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் பெண்ணோட மூடி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்ரூமில் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம குளிச்சுட்டு ஷாம்பு வந்து ₹1 ₹2 ஷாம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவரை வந்து நம்ம எடுத்துகிட்டு வர மறந்து வந்துடும், இல்லைன்னா தூக்கி அப்படியே கீழே போட்டு வந்துடும். ஒரு கட்டத்துக்கு மேலே அதை பார்க்கறதுக்கு கொச்ச கொச்சன்னு இருக்கும். பாத்ரூம் வந்து பார்க்கறதுக்கு அதனாலே கொஞ்சம் நீட் இல்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எதாவது வாங்கும்போது இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் அந்த பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஓரமாக இருக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு டபுள் டிப் எடுத்து சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸில் போட்டுட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு வந்து அந்த கவர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, தேவையில்லாத கவரு, நம்மளை தலையிலேருந்து கவரை விட நம்ம போடுற கவரை விட முடி தான் அதிகமாக இருக்கும். அந்த முடி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து வந்து டஸ்ட்பினில் நீங்கள் கொட்டிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சரமாக ஏதாவது ப்ரூ தூள் இல்லைன்னா வேறு ஏதாவது மசாலா பாக்கெட் ஏதாவது வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அதை டெய்லி நம்மளுக்கு அதை எடுக்கணும் அப்படின்னா ஈஸியாக எப்படி எடுக்கிறது நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கட்டை பேக்கில் இருக்க குச்சியை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பூ கட்டுற நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடாக விட்டுட்டு மேலே வந்து ஒரு 2-3 நாட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் நாட் வந்து லூஸாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அதுக்குள்ளாடி தான் நம்ம ப்ரூத்தூள் வந்து விட போகிறோம். இப்போ வந்து அந்த ப்ரூத்தூளை ஃபுல்லாக அந்த குச்சியில் ஃபுல்லாக வந்து சுற்றிக்கோங்க. சுற்றும் போது ரொம்ப டைட்டாக சுற்றணும். அப்போ தான் வந்து அது இலகி வராமல் இருக்கும். ஃபுல்லாக சுற்றுனதுக்கு அப்புறமா வந்து திரும்ப வந்து இந்த நூலை வந்து டைட்டாக வந்து நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து பின்னாடி அந்த இது போகக்கூடாது பார்த்தீங்களா, அதனால தான் வந்து அந்த ப்ரூத்தூள் வந்து பின்னாடி போயிடுச்சுன்னா ஃபுல்லாக வந்து கழண்டும், நம்ம சுற்றுனது எல்லாமே கழண்டு வந்துடும். ஏதாவது ஒரு இடத்துல ஹேங் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். டெய்லி நம்மளுக்கு தேவைக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம விட்டுலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாட்டிலை வந்து நம்ம எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ப்ரஷ்லாம் இல்லாமல் எண்ணெய் பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட வந்து ஐஸ் வாட்டர் இருந்தால் ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை ஐஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மலாக தண்ணி ஊற்றிட்டு ஐஸ் க்யூப் வந்து கொஞ்சமாக ஒரு 5 ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. கூட வந்து கொஞ்சமாக விம் லிக்விட் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட டிஷ்யூ இருந்துச்சுன்னா டிஷ்யூ போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் பேப்பர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நார்மல் பேப்பர் போட்டதுக்கப்புறமா கூட வந்து ஸ்டீல் நார் வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை முழுசாக தான் இருக்குது அப்படின்னா முழுசாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே கீழே ஊற்றிட்டு 2-3 வாட்டி நார்மல் தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பாட்டில் பார்க்கறதுக்கு ரொம்ப பளபளன்னு இருக்கும். எண்ணெய் பிசுக்கெல்லாம் சீக்கிரமாக போயிடும். நான் சொன்ன எல்லா டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.